அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னவா ஓ தலையத்து பிரகாரம் நடக்கட்டும்.
ஐயோ,
என்னடா என்னடா இருங்க நீங்க.
ஏன் அழுகிறான் இவன்?
ஒரு நாட்டு இளவரசி உன்னை எங்கேயோ கட்டி கொடுக்க ஆசைப்பட்டோம் நாங்க.
ஆமா
இந்த மாதிரி ஒரு ஆளை பத்தியா நல்லா நல்லா சேனக்கு வரங்க சூத்தாட்டம்.
ஜெய்
நீ சொல்லுடா.
என்ன பண்றது தலையத்து என்ன பண்றது எம்மாடி, உன்னை எங்கேயோ கட்டி கொடுக்க ஆசைப்பட்டோம்.
நீ ஏன்டா அழுவுறா?
இதை மாதிரி ஒரு முனிவருக்கு நீ வாக்குப்படுறது பார்க்கலாமா? போற இடத்த அக்கம் பக்கம் பார்த்து குடும்பத்தை நடத்து.
சரி சரி.
புத்திமதி.
யாருன்னா குழம்பு கேட்டா கொடுத்துட்டு போற.
அடாடா,
குழம்பு தானே ஒரு பெரிய விஷயம்.
ஒரு நாளைக்கு குழம்பு கொடுத்தனா அதே ஞாபகத்துல கிண்ண தூக்கி அலைஞ்சு கிடப்பாளுங்க.
குழம்பு தான்.
எப்படி
ஏண்டி ஆளுமே இல்லையா?
ஆ
உங்கூட்டி நேடி குழம்பு, எங்கூட்ட கெருவாட்டு குழம்புடி.
கருவேடு குழம்பா?
என்ன பண்றது என்ன பண்றது? நிலவு வானம் போல் நகையும் செதையும் போல்
ஆஹா ஆஹா,
நகை.
இல்லற வாழ்க்கையில் இன்புற்று வாழ வேண்டுமா?
ம்
ஊருக்கே தெரியும் நான் உன்னை வச்சிருந்தேன்.
நடக்காது நடக்காது, இவளோடு வாழவே முடியாது.
நடக்காத மாட்டை ஏன் வச்சுக்கிற?
என்னடா அந்த அப்படி குதிக்கிறேனா?
நடக்காத மாட்டை ஏன் வச்சுக்கிற?
என்ன வார்த்தை உரைத்தான் ரேணுகாம்பாள் பார்த்தாயா?
இருங்க இருங்க, என்ன சொல்றேன்னு கேளுங்க.
சிறிய வயசுல நான் தாங்க குழந்தை வளர்த்தவன். பால் ஊத்தி மோர் ஊத்தி
பால் ஊத்தி மோர் ஊத்தியா?
ஆ மோர் ஊத்து மோர் ஊத்து
பால் ஊத்தி வளர்த்துறா.
பால் கொடுத்து. ஆஹா, என்ன பண்றது?
ஆ சரிங்க.
எவ்வளவு சீர் வருஷம் செய்யலாம். என்கிட்ட இப்பத்தி பணம் கிடையாது.
ஏன்
இந்த மாதிரி உனக்கு என்ன சீர் வருஷம் வேணும்னு வச்சுக்கா, நீ நம்ம வீட்டுக்கு மூணாம் மாசம் தாலியா இருக்க வர மாட்டேன்.
ம் ம்
தாலி இறங்கிட்டு வராங்களா?
டேய் பூதேவி, தாலி பிரிச்சு கோக்கடா.
நல்ல வார்த்தையே வரல.
ஆ ஆ நம்ம வீட்டுக்கு மூணாம் மாசம் தாலி பிச்சு கொடுக்க நம்ம வீட்டுக்கு வருவில்ல,
யாரும் நல்ல வார்த்தை கத்தல உனக்கு?
வரேன்.
அப்ப ஆமா, ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி. உனக்கு பேண்ட் ஷர்ட்டு மாப்பிள்ளைக்கு போடா சட்டை எடுத்து கொடுத்து
கட்டின்னு மல்லூர் சுத்தி கிடக்கும் அவரு.
அவரு கடை போட டேய், மாத்தி மாத்தி சொல்றேன்.
மல்லூர் அமிச்சிட்றா.
அவருக்கு காவி வேஷ்டி காவி துண்டு தர, உனக்கு புடச்சு எடுத்து தர. என்ன பண்றது? போன் போன் பண்ண மந்திர போற.
என்ன
எனக்கு தான் நம்பர் மறந்துட்டேன்,
அது பழைய நம்பர் தான்,
நம்பர் வந்து
நான் மறந்துட்டேன்.
சைபர் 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 ஒன்று.
சைபர் சைபர்.
சைபர் சைபர் ஒன்று.
ஹாங்காங் நம்பர் இது.
சரி நல்லது.
சரி
அப்பா ம் முதல் போ.
சரி ஆகட்டும். அம்மா
மன்னா, நீயோ படையை படையை திரட்டி கொண்டு வந்தாய். நானோ என்னுடைய சீடனை அனுப்பி சமாதானம் பேச சொன்னேன்.
ஆமா,
அப்படி இருவரும் சந்தித்த இடத்திற்கு இன்றிலிருந்து சந்தவாசல் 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 என்று பெயர் விளங்கும்.
சந்தவாசல் சரி ஐயா.
அது மட்டும் கிடையாது, நீங்களோ படையை திரட்டி கொண்டு வந்தீர்கள்.
ஆமா, ஆசிரமம்
இதுவரை இந்த இடம் ஆசிரமமாக இருந்தது.
ஆசிரமா இருந்தது.
இப்பொழுது எனக்கு திருமணம் நடந்து விட்டது. அப்படி திருமணம் நடந்த காரணத்தால் நாங்கள் இல்லறத்தில் ஈடுபட போகிறோம்.
ம் ஓஹோ ஓ,
இது வீடாக மாறப்போகிறது. அப்படி படையை திரட்டி கொண்டு வந்தாய், ஆசிரமமாக இருந்தது வீடாக மாறப்போகிறது. அதனால் இன்றிலிருந்து இந்த இடத்திற்கு படை வீடு,
படை வீடு.
படைவேடு.
படை வீடு, படை வீடு என்று பெயர் விளங்கும்.
நான் அளவில் படவேடு. படவேடு ஆரஞ்சு இருக்குது படவேடு.
ஆமா,
அதேதான் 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 அதேதான்.
ஆஹா, ஆ சரிங்க.
அப்படி பெயர் விளங்கும். சரி சரி ரேணுகாம்பாள், இரண்டு ஒரு வார்த்தை உன் தாய் தந்த இடத்திலே சொல்லி விடை பெற்றுக் கொண்டு சீக்கிரம் வா.
நம்ம வச்சாங்க.
வருகிறேன் வருகிறேன்.
வா என்னவா
அம்மா
மகளே,
நான் வரேம்மா.
போய் வர,
நீ ஏன்டா அழுது கிடக்குற? கல்யாணம் வீட்டுல
அம்மா
நான் போய் வரப்பா.
பூனை வளர்த்து நம்ம கிளிகார
போய் வரியா?
ஆமாப்பா.
கொடுத்துட்டோமே.
யாரு போனா யாருக்கு இல்லையா?
அம்மா
டேய் கந்தப்பா, தாய் தந்தையை ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்.
ஐயா நான் நான் காசு கிட்ட மாட்டேன்.
இனி அவர்களுடைய உங்களுடைய உறுதுணையில் தான் வாழ வேண்டும்.
நான் நான் பாருங்க அம்மா, வாங்கம்மா, நாங்கள் போகலாம் வாம்மா.
நீங்க போய் வாங்க. சுவாமி, சுவாமி வாங்க.
நான் போய் பிளாக்ல வாங்கிக்கிறேன் வாங்கம்மா.
இறைவன் அருளால் நாம் இருவருக்கும் இனிதே திருமணம் நடந்து விட்டது. அந்த ஆண்டவன் கருணையினால் நாம் ஆனந்தமான இல்லற வாழ்க்கையை இன்றே தொடங்கலாம், இனிதே துவங்கலாம். புறப்பட்டு வாங்க.
புறப்பட்டு வா.
சுவாமி, நமக்கு திருமணம் நடந்து எத்தனையோ வருஷம் ஆகிப்போச்சு.
எத்தனையோ காலம் உருண்டு ஓடிவிட்டது.
ம்,
நமக்கோ ஐந்து பிள்ளைகள் பிறந்து விட்டார்கள்.
அஞ்சு பிள்ளைய பத்துட்டேன் நானு.
விசு, வாசு, விஸ்வாசு, ருமுது, ராமன் என்று ஐந்து பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள்.
உண்மைதான்.
அதில் நான்கு பிள்ளை நம்மோடு இருக்கிறார்கள்.
ம்,
இளையவன் ராமன் மட்டும் காட்டுக்கு சென்று தவத்தை செய்து சிவத்தை காணப்போகிறேன் என்று சென்றிருக்கிறான். நீ நாள்தோறும் என்னுடைய சிவ பூஜைக்கு தண்ணீர் கொண்டு வருவது வழக்கம் அல்லவா?
உண்மை.
பத்மதடாகம் சென்று ஜலத்தை கொண்டு வா, நான் பூஜைக்கு வழி
செய்கிறேன். வாங்க.
ஓம் ஹரஹர மகாதேவா. அருள் புரிவாய் நீயே ஆண்டவானே,
அருள் புரிவாய் நீயே ஆண்டவனே,
அருள் புரிவாய் நீயே ஆண்டவானே, தில்லை அம்பலத்தாடிடும் ஆண்டவானே தாண்டவமே.
அருள் புரிவாய் நீயே ஆண்டவனே.
ஏழை என்பால் என் மேல் கோபமோ, ஏழை என்பால் என் மேல் கோபமோ, எப்பிழை செய்தேன் என் இந்த ஜலமோ. நிதம் நிதம் என்னுடை தொழுவது பாவமோ,
ஆ
நிதம் நிதம் என்னுடை தொழுவது பாவமோ. நிர்மல வடிவானவனே நீதியின் சுட தந்தவனே,
அருள் புரிவாய் ஆண்டவனே, ஆண்டவனே.
சிவாய நமகே, சிவாய நமகே, சிவாய நமகே. ஜமதக்கிற முனிவருக்கும் ரேணுகாம்பாள் என்று சொல்லப்பட்ட அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவன் இளையவன். என் பெயர்தான் ராமன். இந்த இளமை பருவத்திலே சிவனை காண வேண்டும் என்று பெற்ற தாய் தந்தையிடம் விடைபெற்று இமாசலம் வந்தடைந்தோம். ஆம், ஈசனை குறித்து ஐம்புலங்கள் ஒருங்கிணைத்து சிவா சிவா என்று வணங்கினால் எப்படி நம் பக்திக்கு மனமிறங்கி வருவார் கருணாகர கடவுள். வணங்குகின்றேன் ஆண்டவனை. ஓ அம்மையே அப்பா ஒபிராமணியே பொய்மையே பெருக்கி புழுதலை அணிந்த நேச
ஆ ஆ ஆ ஆ
செம்மையே சிவ சிவா விஸ்வநாதா நாதா.
ஆ
ஓம் நமச்சிவாய வாழ்க, ஓம் நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்க.
ம்
பக்தா, கண் திறந்து பார். நீ கோரிய கருணாகர கடவுள் உன் கண் முன்னே காட்சியளித்திருக்கிறேன். கண்ணை திறந்து பாரப்பா.
ஆஹா, எம்பெருமானே, என்ன காட்சி இது, என்ன காட்சி! இக்காட்சியை காண வேண்டும் என்று எத்தனை நாட்கள் தவம் இருந்தேன் மகாகவி. என் மீது கருணை பிறந்ததா கருணாகர கடவுளே, கருணை பிறந்ததா கருணாகர கடவுளே. அழகிய திருநீரு தோன்றி அரவமே மாறி தாங்கி அருளனை புரிய வந்த
ஐயனே, நீலகண்டா. ஆ ஆ ஆ ஆ.
வெண் பிறசடையில் தாங்கும், வெண் பிறசடையில் தாங்கும் விமலனேனின் கோலம் கண்டேன். சங்கரா
சங்கராருள வேண்டும் ஜனாதரா போற்றி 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 போற்றி.
மலைமகள் இடையில் தோன்றும், மலை மகள் இடையில் தோன்றும் ஆண்மழுவோடு கங்கை இடகையில் தோன்றும் சக்தி சிவ சிவா விஸ்வநாதா.
ஆ.